ஸ்டூடெண்ட்ஸுக்கும் குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க, அந்த எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுக்க போறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படி நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் நினைச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கெல்லாம் போயிடும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியாவில் ரெயின் ஆனது எப்படி இருக்கு, நார்மலா இருக்கா, ஹெவியா இருக்கா, கிளவுடியா இருக்கா, தண்டர்ஸா இருக்கா, என்னென்னதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது, இன்னைக்கான டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது ஃப்ரைடே. ஓகேவா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் அப்படின்னு பார்க்கும்போது புதுச்சேரி, காரைக்கால், ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விழுப்புரம், கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. அண்ட் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக மழைகள் வந்து பொழிந்துச்சு அப்படின்னா கூடிய விரைவில் சென்னை, செங்கல்பட்டுமே பார்த்தீங்கன்னா காலேஜும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகே, மற்ற மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் ஸோ இதெல்லாம் எப்படின்னா ஸோ தொடர்ச்சியாக மழை பொழிந்தால் மட்டுமே, எப்படி மழைகள் வந்து தொடர்ச்சியாக இருக்கோ ஸோ நம்ம ரெயினை அப்டேட் பொறுத்தளவுக்கு நம்ம அதாவது எட்டு மணி வரைக்குமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்ட்டு. இது எப்படி நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ தொடர்ச்சியாக மழை வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூலுக்கு கிளம்புறது நல்லது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, பெரம்பலூர் அண்டு அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, நோட் the point, தொடர்ச்சியாக மழை பொழுதா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ மழையே இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நான் நான் தான் சொல்வேன். ஓகேவா? ஓகே சொல்ல எந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் உடனே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷன் WhatsApp Group இருக்குது. நான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தா வீடியோ வரனா கூட போஸ்ட் வந்து ஷேர் பண்ணுவேன், போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணினா Follow Pannikonga. ஓகே Chellakutties, நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான அப்டேட் சந்திக்கலாம். Thank you.